வணக்கம். இப்பதிவில் மருந்துண்ணும் காலம் பற்றி காண்போம். காரி புதன் திங்கள் கரும மருந்தாகாது பாரினில் சுக்கன் பரிகாரம் நேரென்று தேரகுரு சேயுந்தான் தீதில்லை என்றும் பேரருக்கன் நன்றெனவே பேசு. காரி புதன் திங்கள் கரும மருந்தாகாது அப்படின்னா சனி புதன் திங்கள் இந்த 3 தினங்கள்லேயும் வந்து நம்ம மருந்துண்ண ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பாரினில் சுங்கன் பரிகாரம், சுங்கன்னா சுக்கிரன், சுக்கிரன்னா வெள்ளி, வெள்ளியை வந்து சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமையில மருந்து சாப்பிட நினச்சோம் அப்படின்னா பிணி வந்து அதிகப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரென்று தேரகுரு சேயுந்தான் தீதில்லை என்றும், குரு அப்படின்னா வியாழன், சேயுந்தான் செவ்வாய், அதாவது வியாழன் செவ்வாய் இந்த கிழமைகளில் மருந்துண்ண ஆரம்பிக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பேரருக்கன் நன்றெனவே பேசு. பேரருக்கன்னா பெரிய உருவமுடையது, இது ஞாயிறு. அப்போது ஞாயிற்றுக்கிழமை எல்லாவற்றிற்கும் மேலான சிறந்த தினம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து ஞாயிறு, வியாழன், செவ்வாய் இந்த 3 தினங்களில் வந்து மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது வந்து பொருத்தமான நாளாக நம்ம வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் நோயாளினுடைய நிலைமை அறிந்தும் அவசியத்தை அறிந்தும் அவசரத்தை நம்ம கணக்கிட்டு நாள் பொருத்தம் வந்து பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பிணியாளன் தலை வைத்து படுக்க வேண்டிய திசை அப்படின்னு பார்த்தோன்னா, தொடுத்த பிணியாளர் தொல்லைவினை போக்க படுக்க திசைக்கானின் பாரில் வடக்காகா உத்தமங் கிழக்காங் உயிர் வளர தெற்காகும் மத்திமம் மேற்காம் மதி. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, தொடுத்த பிணியாளன் தொல்வினை போக்க, அதாவது பிணியால் வருத்தமுற்றவங்க வந்து அவங்களோட நோய் போக்க படுக்க திசைக்கானின் எந்த பக்கம் படுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா பாரினில் வடக்கு ஆகா, அதாவது வடக்கு திசையில் வந்து படுக்கக்கூடாது. உத்தமங் கிழக்காம், அப்படியே வடக்கு பக்கம் படுத்தோம் அப்படின்னா என்ன ஆகும்னா நோய் அதிகரித்து உயிர் பிரியும், அந்த அளவுக்கு வீரியமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. உத்தமம் கிழக்காம் அப்படின்னா கிழக்கு வந்து உத்தமமானது. உயிர் வளர தெற்காகும் அப்படின்னா தெற்குல படுத்தோம் அப்படின்னா ஆயுள் விருத்தி வந்து செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மத்திமம் மேற்காம் மதி, மேற்கு வந்து மத்திமம் அப்படின்னு சொல்கிறாங்க. Thank you.